90ஸ் கிட்ஸ்களை மிரளவிட்ட 5 வில்லன்கள். அப்பவே லியோவோட அப்பாவான ஆண்டனி தாஸ்கே டஃப் கொடுத்த ஜண்டா. சினிமாவுல வில்லன் கேரக்டர் அப்படின்றது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிக்கிட்டே வருது. இப்போ வரக்கூடிய படங்கள்ல இருக்கக்கூடிய வில்லன்கள் எல்லாருமே ஹீரோக்களை விட ரொம்பவே ஸ்மார்ட்டா சூப்பரா இருப்பாங்க. ஆனா அப்படியே எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி காலத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா கத்தி சண்டை வால் சண்டை போடுறவங்க தான் மேக்சிமம் வில்லன்ஸா இருப்பாங்க. அதுக்கப்புறமா 90s காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அப்ப இருக்கக்கூடிய வில்லன்ஸ் எல்லாருமே அவங்களோட ஹார்டான வாய்ஸை வச்சு தான் எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆர்பி விஸ்வம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு வில்லன் அப்படின்னா ஆர்பி விஸ்வத்தை கண்டிப்பா நம்ம சொல்லலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை இவரை பிளாக் கோப்ரா அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அறுவடை நாள் என்னும் படத்துல ஊர் நாயெல்லாம் வர சொன்னா வீட்டுக்கு ஒரு நாய் வந்திருக்கு அப்படின்னு அவர் ஒரு வசனம் பேசியிருப்பாரு. அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதிகமா சத்தம் இல்லாம ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள ஏற இறங்க பார்த்துட்டு முணங்குவது போல இவரோட வசனங்கள் எல்லாமே இருக்கும். அது பெரிய அளவுல நமக்கு பயத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன ஜமீன் படத்துல இவரோட வில்லத்தனத்தோட உச்சத்தை காட்டி மிரட்டி இருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமி ரெட்டி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம்னு எல்லா மொழிகள்லையும் தன்னோட வில்லத்தனத்தோட உச்சத்தை காட்டினவர் தான் இந்த ராமி ரெட்டி. 90ஸ் கிட்ஸோட ஃபேவரேட்டான படமான அம்மன் படத்துல ஒரு பிளாக் பேக்ரவுண்ட்ல இருந்துகிட்டு ஜண்டா அப்படின்னு இவர் ஒரு வாய்ஸ் கொடுப்பாரு. அப்படியே இப்போ பார்க்கும்போது கூட அரண்டு போயிடுவோம். டிவியில படம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா கேடிவி நான் நினைக்கிறேன். நரபலி கொடுக்க முடியாம சௌந்தர்யா இவரை தடுக்கக்கூடிய சீன் அந்த படத்துல அடுத்தடுத்து இவர் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள்னு எல்லாமே பார்க்கும்போது திகிலா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சலீம் கோஸ். இவரை கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சலீம் கோஸ் விஜயகாந்த் நடிச்ச சின்ன கவுண்டர் படத்துல சர்க்கரை கவுண்டரா தன்னுடைய வில்லத்தனத்தை காட்டி மிரட்டி இருப்பாரு. விஜய் நடிப்புல வெளியான வேட்டைக்காரன் படத்துலயும் வேதநாயகம் அப்படின்ற கேரக்டர்ல இவர் நடிச்சிருப்பாரு. வேதநாயகம்னா பயம் அப்படின்னு இவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வசனம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. வேட்டைக்காரன் படம் பிடிக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா கண்டிப்பா இந்த வில்லன் கேரக்டர் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜன் பி தேவ். ராஜன் பி தேவ் தமிழ் சினிமாவுல நல்ல படங்கள்ல நடிச்சிருந்தாலும் முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா லவ் டுடே, இப்போ வந்த லவ் டுடே இல்ல, பழைய லவ் டுடே படத்துல சுவலட்சுமியோட அப்பாவா வில்லத்தனத்தை காட்டி மிரட்டி இருப்பாரு. அப்படியே அவரோட பல டேலண்ட் உங்களுக்கு ஒரே படத்துல பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நடிகர் பார்த்திபன் கூட இவர் சேர்ந்து நடிச்ச வாய்மையே வெல்லும் படம் பாருங்க, உங்களுக்கு புரியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாலாசிங். இவரையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நடிகர் பாலாசிங் பெரும்பாலும் உலகநாயகன் கமலஹாசன் கூட நிறைய படங்கள்ல நடிச்சிருப்பாரு. இவரோட வில்லத்தனமான நடிப்பிற்கு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னா புதுப்பேட்டை படத்துல இவர் நடிச்ச அன்பு கேரக்டர் தான். அன்பு ஒருத்தன் வந்தா போதும், அவனே 100 பேரை வெட்டுவான். அதெல்லாம் செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்ல, வேட்டைக்காரன், மதராசப்பட்டினம் போன்ற படங்கள்லையும் இவரோட சிறந்த நடிப்பை இவர் வெளிக்காட்டியிருப்பாரு. அது மட்டும் இல்ல, வேட்டைக்காரன், மதராசப்பட்டினம் போன்ற படங்கள்லையும் இவரோட ஒரு சிறந்த நடிப்பை இவர் வெளிக்காட்டியிருப்பாரு. இவ்வளவுதானா அப்படின்னா சத்தியமா இல்ல. நம்ம தமிழ் சினிமாவில் 90s காலகட்டத்திலையும் சரி, இப்போ 2000 காலகட்டத்திலையும் சரி, எக்கச்சக்கமான வில்லன்ஸ் அவங்களோட நடிப்பை நல்லாவே காட்டியிருக்காங்க. முன்னாடிலாம் எக்ஸாம்பிளுக்கு சத்யராஜ், ரகுவரன் எல்லாருமே பல படங்கள்ல பயங்கரமா அவங்களோட வில்லனிசத்தை காட்டியிருப்பாங்க.
அதுவும் முக்கியமா ரகுவரன்லாம் நம்ம சொல்லவே வேணாம். அவரை பத்தி நம்ம சொல்லி தான் தெரியணும்னு இல்ல. பாஷா ஒரு படம் போதும் அவரோட மொத்த ஈவில்னஸையும் காமிச்சிருப்பாரு. அதே மாதிரியே நாசர், பொன்னம்பலம், மன்சூர் அலிகான், ஆனந்தராஜ், பாபு ஆண்டனி, ராதாரவி, நெப்போலியன்னு எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் அவங்களோட வில்லனிசத்தை தீயா காமிச்சவங்க தான். பட் இது எல்லாத்துலயும் உங்களோட ஃபேவரட் வில்லன் யாரு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.